இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கடந்த ஐந்து மாதங்களாக வக்ரகதியில் இருந்த சனி பகவான் மேசராசியான உங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டால் ஏழரை சனியில் ஆரம்பம் ஆனது என்று தான் சொல்லணும். ஏழரை சனி என்றாலே மெல்ல மெல்ல ஒருவருடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் பொருள் விரயங்களும் உறவு சிக்கல்களும் தொழிலில் பின்னடைவும் தொழில் மாற்றமும் இடமாற்றம் ஊர் மாற்றம் இப்படியெல்லாம் மாற்றங்கள் என்பது அதிகமாகத்தான் இருக்கும். இருப்பது தான் ஏழரை சனி. சனி பகவான் என்ற பெயரை சொன்னாலே அவர் வரக்கூடாது, வந்தால் மிக கவனமாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பேர் ஏழரை சனின்னா என்னன்னு தெரியும், அஷ்டம சனின்னா என்னன்னு தெரியும். குரு பகவான் பாதகமாக வருகிறார் என்றால் அவர் வந்து பொருளாதாரம், வருமானம், பணவரவு, பணத்தால் பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, உழைப்பால் பிரச்சனைன்னு பல வகையான பிரச்சனைகளை கொடுப்பது தான் குரு பகவான். இதுதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தெரிஞ்சது. இதே ஏழரை சனியில் வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், புதிதாக தொழில் தொடங்கலாம், வியாபாரங்களை ஆரம்பிக்கலாம். எதுக்காக ஒரு ஜோதிடர் இதை சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்படி இருந்தாலும் பதினோராம் இடத்தில் சனி பகவான் கொடுத்திருப்பார். கொடுத்ததை ஒரு பைசா கூட விடாமல் அனைத்தையுமே செலவழிக்க வைப்பார். அளவுக்கு அதிகமாக விரயங்களை கொடுப்பார். அப்படி சனி பகவான் கெடுப்பதற்கு முன்பதாகவே வீடை கட்டிடுங்க. எப்படியும் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னாக்கா வீட்டிற்கு இவர் கொடுத்த காசு பணத்தை விட கொஞ்சமாவது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார்.
அந்த கடனை மெல்ல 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 பிரச்சனையும் தொல்லையும் சந்தித்து கொண்டே அதை தீர்த்து கொண்டு போவதற்கு வழி இருக்குன்னு தான் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. திருமணம் செய்தால் அந்த திருமணத்தில் நல்ல நிலையில் திருமணம் நடந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் திருமணம் நடந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தால் சும்மா இருப்பாரா? உங்கள் வீட்டில் இதை கொடுக்கல, எங்கள் வீட்டில் இதை கொடுக்கல, நான் இதை நம்பி வந்தேன், நான் அதை நம்பி வந்தேன், உன்னை நல்லவன் நம்பி வந்தேன், உன்னை நல்லவன் நினச்சி கல்யாணம் பண்ணிட்டேன், இந்த பிரச்சனையெல்லாம் நடந்து ஒருவருக்கு ஒருவர் புரிதல் இல்லாமல் வாழ்ந்து அதற்கு பிறகு புரிந்து கொண்டு வாழ்வதற்குண்டான வழி கிடைக்கும். எடுத்த உடனே எல்லாமே நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் கடவுளை நாம் மறந்துடுவோம். கிரகங்கள் இப்படியெல்லாம் ஒரு சோதனைகளை கொடுத்து கொண்டு வரும். சரி, இது உடனுக்குடனாக நடக்குமா, இல்லை வக்கர நிவர்த்தி பெற்று சில வருடங்கள் பிறகு நடக்குமா? இந்த கேள்வி மேசராசிக்காரங்கிட்ட இருக்கும். சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியில் கேட்டதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் கடனாக கேளுங்க, இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பாங்க. பிரச்சனையில் மாட்டிக்கணும்ல. நீங்கள் திருமணம் செய்கிறீங்களா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பிரச்சனைலாம் மாட்டிக்கணும்ல. நீங்கள் வீடு கட்டுறீங்களா, நல்லபடியாக நடக்கும். அதுக்கு உதவியும் செய்வாங்க. உதவி செய்ததுக்கு பிறகுத்தானே உபத்திரம் செய்வாங்க, மாட்டி வைக்கிறதுக்கு முயற்சி செய்வார். அப்போ இது எதுவுமே செய்யாமல் ஒரு மனுஷன் சன்னியாசி வாழ்க்கை வாழறதா? அப்படி கிடையாது. விரயம் என்றது விரயம் என்பது நடந்துவிட்டால் அந்த விரயத்தை நோக்கி உங்களுடைய மனம், உங்களுடைய சிந்தனை அதன் பக்கமாக மாறி நீங்கள் ஓடக்கூடிய வழியை உருவாக்கி கொடுத்து விடுவார். அதனால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் விரயச்சனி தான். அந்த விரயச்சனி என்பது விரயங்களை கொடுக்கும். அந்த விரயமாகப்பட்டது ஆரம்பத்தில் பெருசாக பாதகத்தை தராது, நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆரம்பத்தில் பெரிதளவு பாதகத்தை தராமல், நஷ்டங்களை தராமல், கஷ்டங்களை தராமல் அவர் ரெண்டரை வருஷம் விரயச்சனி. அதற்கு பிறகு ஜென்ம சனியாக வர்றார் பார்த்தீங்களா? அது என்ன விரயச்சனி, அது என்ன ஜென்ம சனி, ஏழரை சனியில் இப்படி கூட ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி மேசராசிக்காரங்கிட்ட இருக்கும். ஏற்கனவே சந்தித்தவர்களாக இருந்தால் ஒரு பக்குவம் இருக்கும். ஏழரை சனினாவே இது ஏழரை சனின்னு சொல்கிறது இல்லை, நம்ம முன்னோர்கள் ஏழரை நாட்டு சனின்னு சொல்லும் போதே இதயம் வந்து பயப்படுற அளவுக்கு சொல்லுவாங்க, மனசே நடுங்கிற அளவுக்கு. ஏழரை நாட்டு சனி என்ன பண்ண, எப்பா என்னடா இப்படி சொல்கிறாங்கன்ற ஒரு பயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது புரியாத முதல் முறையாக ஏழரை சனி வர்றதா இருந்தால் அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. சிக்கி தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்குவார். எந்த நிலையில் இருந்தாலும் இப்போ நடப்பது எல்லாமே உங்களுக்கு அடுத்து வருகின்ற இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு விரய சனி முடிந்தால் அடுத்த ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி. அதில் நீங்கள் கஷ்டப்படுவதற்குண்டான வழியை கொடுப்பார். திருமணமும் செய்யாமல், வீடும் கட்டாமல், புதுசாக வேலையும் தொடங்காமல், யாருக்கிட்டையும் கடமும் வாங்காமல், நான் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நான் வாழலான்னு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஏன் நோயாளியை மாற்றலாம்? ஏன் ஏதாவது ஒரு தவறு செய்துட்டு தவறே செய்யாமல் கூட தண்டனைகளை அனுபவிச்சுக்கிருக்காங்க. ஜோதிடருக்கு சொல்லுவாங்க, ஏழரை சனி வந்திருக்குதுங்க, ஏதாவது உங்கள் கையில் இருக்கிற காசை வச்சு நீங்கள் ஏதாவது வந்து உருப்படியான பொருளை செய்யுங்க. அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, திருமணம் செய்தால் காசு பணம் கரைஞ்சிரும். அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், காலை போகிற போக்கில் அது சரியாயிடும். வீடு கட்டிட்டீங்கன்னாக்கா கடனாக உடனே வாங்கினீங்க, ஒரு வீட்டை கட்டியிருக்கீங்க, அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக போய் உக்கார முடியாது, அவ்வளோதான். வீடு இருந்தும் இப்படி சுற்றக்கூடிய ஒரு நிலையாக இருக்குதுன்றாங்க இல்லையா, அப்படி ஒரு நிலைமையை கொடுப்பார். ஆக மொத்தத்தில் விரயச்சனி பாதகம் இருக்காது. குரு வக்ர நிவர்த்தி என்பது பெருசாக தொல்லைகள் இருக்காது மேசராசிக்கு. சரி, இப்போவே கஷ்டம் தாங்க முடியல, இப்போவே நோயின் தொல்லை அதிகமாக இருக்குது, கல்யாணத்தை இப்போ தான் பேசியிருக்கிறோம், அந்த பேச்சு முழுசாக இன்னும் முடியல, கல்யாணத்தை பண்ணிட்டோம், இந்த கல்யாணத்தில் நிம்மதியே இல்லை, வெளியூருக்கு வேலைக்கு வந்திருக்கிறேன், அந்த வேலையில் நிம்மதி இல்லை, தாங்கணும். கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ இதையெல்லாம் தாண்டி வந்தால் தான் வாழ்க்கை. இப்போது காசு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய நஷ்டம் இருக்குது, பொருள் விரயம் இருக்குன்னாக்கா அதுக்கு சனி பகவான் காரணம் கிடையாது, குரு பகவான். ராசிக்கு மூன்று, இப்போ இருக்கிறது நாலு. நான்காம் இடத்தில் கையேறு நிலையை கொடுப்பார். காசு பணம், கடன், குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்திற்காக செலவு, நண்பர்களுக்காக செலவு, நம்பி ஏமாந்த செலவு, இப்படியெல்லாம் வந்து நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் செய்வார். ஆனால் எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் மேச ராசியான நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். தசா நல்லா இருக்கா? பயம் பதட்டம் வேணாம், நன்மைகள் நடக்கும். ஆனால் இடையிடையே பிரச்சனைகளும் குறுக்கிடும். ஆனால் ஏழரை நாட்டு சனி என்பது ஆரம்பத்தில் உங்களை செலவு செய்ய வைத்து அதற்கு பிறகு கடனாளிகளாக, நோயாளிகளாக, பிரச்சனை உள்ள மனிதர்களாக மாற்றும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இப்போ விழிப்புடன் இருக்கிறதுனாக்கா அதுக்கு நம்ம என்ன செய்யணுன்ற கேள்வி வரும். விழிப்புடன் இருக்கிறதுனாக்கா வருவது எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். மனசை தடப்படுத்திக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் கடினமாக உழை, உன் உழைப்புக்கு குறைவாக தான் கிடைக்கும் வருமானம் என்பது சனி பகவான் பிடித்தால். சரி, இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லையா கேள்வி வரும். இருக்கு. இறைவா நீ இருக்கிறன்ற மன நம்பிக்கை வேணும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. இதில் நான்கு வகையான சனி பிரச்சனை இருக்குது. மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதிச்சனி. இது இப்போ வந்து எந்த சனியை வந்து மேசராசிக்காரங்க சந்திக்க போகிறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். இது முதல் சுற்றா, அது மங்குச்சனி, கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இரண்டாவதாக வருதா, முதல்ல கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, ஒரு பக்கம் இருக்கும். மூன்றாவதாக வருதா, குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் இருக்கும், பொறுமையாக இருங்க. முடிந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்ற உங்களுக்குள்ளவே நீங்களே ஒரு பொறுமை நிதானத்தை கடைப்பிடித்தால் பெருசாக பாதகம் இருக்காது. உங்களை நீங்கள் சரி செய்து கொண்டாலே வருகின்ற பாதி பிரச்சனையை சரி பண்ண மாதிரி ஆயிடும். அதுக்கு பிறகு இறை வழிபாடு தான், அது செய்துக்கிட்டு வாங்க. கஷ்டங்கள் குறையும், நன்மைகள் அதிகரிக்கும், துன்பங்கள் சிறிது சிறிதாக குறையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.